அண்மை செய்தி. இலங்கையில் டிட்வா புயலின் கோர தாண்டவத்தால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 123ஆக அதிகரித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இலங்கையை சூறையாடிய டிட்வா புயலின் கோர தாண்டவத்தில் 123 பேர் தற்போது வரை பலியாகி இருக்கின்றனர். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இலங்கையில் டிட்வா புயலின் கோர தாண்டவத்தால் 123 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டிட்வா புயலின் தாக்கம் இலங்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் அங்கு பலியானோரின் எண்ணிக்கை 123ஆக அதிகரித்திருக்கிறது. டிட்வா புயல் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் கடும் சேதத்தை விளைவித்திருக்கிறது. மழையின் கோரப்பிடியில் சிக்கி இதுவரை 123 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கண்டி மாவட்டத்தில் மட்டும் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் சிக்கி 51 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இலங்கையில் டிட்வா புயலின் கோர தாண்டவத்தால் அங்கு பெய்து வரும் கனமழை மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 123 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். குறிப்பாக கண்டி மாவட்டத்தில் மட்டும் உயிரிழப்பு அதிகரித்திருக்கிறது. நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 130 பேர் மாயமாகி இருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் இலங்கையிலிருந்து வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 130 பேர் மாயமாகியுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் டிட்வா புயலின் கோர தாண்டவத்தில் சிக்கி 123 பேர் பலியாகி இருக்கக்கூடிய நிலையில் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 130 பேர் மாயமாகி இருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி இருக்கிறது. டிட்வா புயலின் கோர தாண்டவத்தில் இலங்கை சின்னாபின்னமாகி இருக்கிறது. இந்த நிலையில் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி வரக்கூடிய நிலையில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலச்சரிவில் இதுவரை 130 பேர் மாயமாகி இருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி இருக்கிறது. 123 பேர் டிட்வா புயலின் கோர தாண்டவத்தால் இலங்கையில் பலியாகி இருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். இலங்கையை தற்போது டிட்வா புயல் கடும் கோர தாண்டவம் ஆடியிருக்கிறது. இதில் 123 பேர் பலியாகி இருக்கின்றனர். 130 பேர் மாயமாகி இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது இலங்கையில் நிலைமை என்னவாக இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், இலங்கை டிட்வா புயல் காரணமாக ஒரு பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. சமீப காலமாகவே இலங்கையினுடைய பொருளாதாரங்கள் உள்ளிட்டவை மீண்டு வரக்கூடிய நிலையில டிட்வா புயலினுடைய தாக்கம் என்பது இலங்கையில பேரழிவை உண்டாக்கி இருக்கிறது. நேற்றைய முன்தினம் என கடந்த சில நாட்களாகவே இலங்கையில டிட்வா புயல் ஆடிய கோர தாண்டவத்தினால் இலங்கையினுடைய பெரும்பாலான பகுதிகள் மழை வெள்ளத்துல மூழ்கி இருக்கிறது.
10ට අල්ලාන ඩවුන්ලෝඩ් සිටුේෂන්.
முக்கியமாக திரிகோணமலை, பதுல்லா, மாத்தாறை, மட்டக்களப்பு, நுவரெலியா உள்ளிட்ட பல பகுதிகள் மழை வெள்ளத்துல மூழ்கி இருக்கக்கூடிய நிலையில உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை என்பதும் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில இலங்கையினுடைய அதிகாரப்பூர்வ அரசு வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில இலங்கையில் இருக்கக்கூடிய 12 மாவட்டங்கள்ல இதுவரைக்கும் 123 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுல சிக்கி என்ற தகவல்களை வழங்கி இருக்கிறாங்க. அதே நேரத்துல எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற விவரங்களையும் இலங்கை அரசு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாத்திரம் அப்படின்ற ஒரு பகுதியில 51 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், பதுளை மாவட்டத்துல 35 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், கேகாலையில 9 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், நுவரெலியாவுல 6 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், குருநாகல் மாவட்டத்துல 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் வழங்கியிருக்கிறாங்க. அதே நேரத்துல உயிரிழப்பு இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் பல இடங்கள்ல வெள்ளம் வடியாத நிலையில வெள்ளத்தினுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில குறிப்பிட்ட பகுதிகள் எல்லாம் இன்னும் மீட்பு பணியை தொடங்கப்படவில்லை. எனவே மீட்பு பணி இன்னும் துரிதமாக தொடங்கப்படும் போது உயிரிழப்புடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற தகவல்களையும் இலங்கை அரசு வழங்கி இருக்கிறது.
8-10 Mallana town its situation.
அதே நேரத்துல 130 பேர் இப்போது வரை காணவில்லை என்ற புகாரை இலங்கை அரசு பெற்றிருப்பதாகவும் அவர்களை தேடக்கூடிய பணிகள்ல மீட்பு குழுவினர் ஈடுபட்டிருப்பதாக இலங்கை அரசு தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே இந்தியாவினுடைய அண்டை நாடான இலங்கை இப்படி ஒரு பேரழிவை சந்தித்திருக்கக்கூடிய நிலையில இந்தியா அதன் INS போர்க்கப்பலை அனுப்பி அதில் இருக்கக்கூடிய NDRF உள்ளிட்ட படை வீரர்கள் மூலமாக மீட்பு பணிகளை நடத்தி வரக்கூடிய நிலையில இனி வரக்கூடிய நேரங்களிலும் நாட்களிலும் இலங்கையில இந்த டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட பேரழிவில் சிக்கி உயிரிழந்தோடைய எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்போதைய நிலைமையின் அடிப்படையில 123 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 130 பேர் காணவில்லை, அவர்களை தேடக்கூடிய பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்ற தகவலை தான் இலங்கை அரசு வழங்கியிருக்கிறது. வினோத்.
இலங்கையின் டிட்வா புயலின் கோர தாண்டவத்தில் 123 பேர் பலியாகியிருக்கின்றனர். தற்போது அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் குறித்து விரிவாக விளக்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.